Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம joint sarees collections கடை தான் பார்க்க போகிறோம். manvi fashion. இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம ஏகே அகமத் நௌபத்கனா ஸ்ட்ரீட்டில் பேக் சைடு அப்படியே ஃபஸ்ட்டு மஹால் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அது சென்டரில் இருக்குது இந்த கடை. இங்கே வந்து நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நம்ம joint sarees வந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஹோல்சேலுக்கும் இங்கே வாங்கலாம், ரீட்டெயிலுக்கும் சிங்கிள் பீஸ் கூட ரீட்டெயிலுக்கும் வாங்கிக்கலாம். ஹோல்சேல்னால் இன்னுமே ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும். ஹோல்சேல்னால் எப்படின்னா முப்பது அந்த ஒரு கட்டை எடுக்கணும், முப்பது சாரியாக எடுத்தால் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீஸ்லாம் இப்போ இப்போ ஸ்டாக் இறக்கியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஒரு பண்டல் வந்து முப்பது சாரீஸ் இருக்கும். எல்லா வெரைட்டியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாஃப்ட் பூனம், ரோல் பூனம், ப்ராசோவில் கிளாஸ் ப்ராசோலேருந்து ப்ராசோ, கா காட்டன் சாரீஸில் டீச்சர்ஸ் காட்டன், டோலா காட்டன் எல்லாமே எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸும் இங்கே இருக்குது. தவறாமல் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லா சாரீஸ்க்குமே மேக்ஸிமம் ப்ளவுஸோடு தான் இந்த சாரீஸ்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு இருக்குது.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மேடம். இப்போ நம்ம வந்து காட்ட போகிறது காட்டன் சாரீஸ். எங்களுக்கு வந்து manvi fashion கடை பேர் வந்து manvi fashion. எங்கன்னா அந்த பெரிய ஷோரூம் ஏகே அகமது கடை அப்படியே பின்னாடி அந்த மால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட், அந்த ஏகே அகமதுக்கு வந்து பேக் சைடு அப்படியே வந்து நடு சென்டரில் அந்த சென்டரில் வந்து தான் நீங்கள் நடு சென்டரில் நம்ம கடை இருக்குது. எங்களுக்கு பண்ணுறத வந்து நாலஞ்சு வருஷம் மெயின் joint sarees தான் பண்ணிகிட்டே இருக்கோம் ஜி. இப்போ வந்து நம்ம இன்னைக்கு வீடியோ போட போகிறத வேறு ஹோல்சேல் மட்டும் தான். அது வந்து பண்டல் கணக்கு தான். மினிமம் மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி சாரீஸ் பண்டல் வரும். அந்த தேர்ட்டி சாரீஸ் வாங்கினா தான் அந்த ரேட் இருக்கும். அதில் நீங்கள் அஞ்சு பத்து சேலை கட்டுறது நம்ம கொடுக்கவே முடியாது. சப்போஸ் ப்ளஸ் கொடுத்தோன்னா அந்த ரேட்டுக்கு வராது. இப்போ ஸ்டார்டிங் நம்ம இதை காட்டுறத காட்டுறது ரேட்டு ஜி. இது வந்து நூற்றி இருபது ரூபா வரும். joint sarees நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜாயிண்ட் சாரீஸ்னா ரெண்டு பிட்டாக இருக்கும், டூ பிட் இருக்கும். அதை நீங்கள் டிச் பண்ணிட்டு தான் கட்டுற மாதிரி கணக்கில் வரும். அப்படி இதை பார்த்தீங்களா, இது ஒரு பிட்டு, அது ஒரு பிட்டு, அதான் joint sarees. இதை வந்து ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் நான் காமிக்கிறது. அதுல வந்து அப்படியே முப்பது முப்பது சாரீஸ் பண்டலாக வரும். இது வந்து நூற்றி இருபது ரூபா ஃபர்ஸ்ட் காட்டுறது, ஒன் டுவெண்ட்டி மட்டும். இதை பாருங்க, இதில் கலர் டிசைன்ஸ் ஏகப்பட்ட இருக்கும். நான் வந்து சாம்பிளுக்கு நாலஞ்சு செல்லை தான் காமி, அதுக்கு மேலே நான் காமிக்க மாட்டேன்னா எல்லா சேலையும் காமிச்சேன்னா திருப்பி எல்லாரும் அதே சேலை அதே சேலை தான் கேட்பாங்க. இங்கே பாருங்க, இது வந்து இப்போ எங்கிட்ட ஸ்டாக் இருக்கே, ஒரு வாரம் வரைக்கும் இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்க கையில அதுக்கு தான் நான் நூற்றி இருபது. இதே நீங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு கூட கேட்டால் தான் அதே சேலை அந்த ரேட்டுக்கு இருக்காதான் நம்ம கன்ஃபார்ம் சொல்ல முடியாது.
இது பாருங்க, இது வந்து டீச்சர் காட்டன் சொல்கிறாங்க. நூற்றி இருபது ரூபா மட்டும் தான், ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி. இந்த பாருங்க, கலர் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இது ஜஸ்ட் சாம்பிளுக்கு தான் காட்டுறது உங்களுக்கு. அதுக்கு அடுத்து வந்து இது வந்து ஒன் சிக்ஸ்டி வரும், நூற்றி அறுபது ரூபா வரும். இது அப்படி பார்த்தீங்களா அந்த பண்டல் வரும். அப்படி அந்த மாதிரி பண்டல் பண்டலாக வாங்கணும். ஒரு பண்டலுக்குன்னா முப்பது சேலை, அந்த முப்பது சேலை அப்படியே எடுத்தோன்னா உங்களுக்கு ரேட்டு நூற்றி அறுபது ரூபா. இது பாருங்க, இது ஒரு பண்டல் பாருங்க எப்படி. இது பாருங்க, எல்லா டிசைன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும். எல்லாம் இந்த ஃபுல் சேலை வாங்க போனோம்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் வரும். நல்லா குவாலிட்டி ஐட்டம் வித் ப்ளவுஸோட இருக்கும்.
எல்லாமே வித் ப்ளவுஸோட.
எல்லாம் வித் ப்ளவுஸ் தான் இது. இது பாருங்க, இப்போ ஒரு பண்டல் அப்படியே எடுத்தோன்னா ஒரு ரேட் வந்து நூற்றி அறுபது ரூபா.
இந்த ஒரு பண்டல் அப்படியே
முப்பது சேலை அப்படியே எடுக்கிற மாதிரி வரும். இந்த இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்களா எல்லா கலர் டிசைன்ஸ் வேற வேற தான் இருக்கும் ஜி. One sixty. இப்போ அதுலேயும் வந்து உங்களுக்கு அதே குவாலிட்டியில வந்து ஃபுல் சாரீஸ் நான் வச்சிருக்கேன். அதை வந்து இரநூத்தி இருபது ரூபா வரும். இது வந்து ஜாயிண்ட் இல்லாம வரும். இது நான் காமிச்சது உங்களுக்கு ஜாயிண்ட் டபுள் பிட்டா இருக்கும். அடுத்த காட்ட போடுறது அதே ஐட்டம் தான் உங்களுக்கு ஃபுல் வேணும், ஃபுல்லு நாங்கள் கொடுத்துருவோம். அதே பார்த்தீங்களா, இது வந்து அதுலேயும் ஃபுல் சாரீஸ் இருக்கு.
இதுலேயே ஃபுல் சாரியும்
இதை பாருங்க, இது பாருங்க, இது வந்து ஃபுல் சாரீஸ். ஒரு சாரீஸ் மட்டும் தான் காமிப்பேன் நான், அதில் பத்து பத்து காமிக்க மாட்டேன். இது பாருங்க, இது வந்து முந்தானி பிளவுஸ்.
இது அப்படியே ஒரு பண்டல் எடுத்து
ஒரு பண்டலில் எடுக்கணும் ஜி, தேர்ட்டி சாரீஸ் வரும், இரநூத்தி இருபது ரூபா. இந்த டிசைன்ஸ் கலர் ஃபுல்லாமே பாருங்க, அப்படியே பாருங்க நீங்க. இது ஃபுல்லாமே ஃபுல் சாரீஸ் தான். இந்த பாருங்க. அப்போ அதே இன்னைக்கு வந்து நியூ லேட்டஸ்ட் மாடல் வந்திருக்கு எங்களுக்கு. இது ஒரு ஐட்டம் காட்டுறது பிராசோ ஃபோர் ஹண்ட்ரட் வரும். ஜாக்கெட் கிடையாது, இதே ஃபுல் சாரீஸ் தான். நான் ஜாயிண்ட்டும் வச்சிருக்கேன், ஒன்று ரெண்டு ஐட்டம் அப்படியே ஃபுல் கூட வச்சிருக்கேன் நான். பிராண்டட் பிராசோ. சாரி மேடம், இது வந்து ரேட்டு த்ரீ ஃபிஃப்டி வரும், ஹோல்சேல் ப்ரைஸ் முந்நூற்றம்பது ரூபா.
ஃபுல் சாரீஸ். ப்ளவுஸ் கிடையாது, முந்தானியை சொல்ல முடியாது, ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான் இருக்கும். அதில் வந்து அப்படியே பண்டல் பண்டல் கணக்கு வரும். இந்த பாருங்க, இந்த பண்டல் அப்படியே பிராசோ.
Full saree
ஆ இது ஃபுல் சாரீஸ். இந்த சாம்பிளிங்கு உங்களுக்கு ரெண்டு கட்டுக்கா போதும். வேறு ஸ்டாக் நிறையா இருக்குது அதுலேயும்.
எவ்வளோ சொன்னீங்க? Three
three fifty wholesale price, முந்நூற்றம்பது ரூபா. ஒரு பண்டல் அப்படியே எடுத்தோன்னா முந்நூற்றம்பது ரூபா மணி வரும். ஜஸ்ட் சாம்பிளிங் பாருங்கள். த்ரீ டென் வரும், முந்நூற்றி பத்து ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ். பிராண்டட் நல்லா டிஷ்யூ கிளாஸ் பிராசோ சொல்கிறாங்க. அதுலேயே பண்டல் பண்டலாக இருக்கும். இது எப்படி கூட இருக்குங்க. இப்போ அதே மாதிரி இது வந்து கீழே காமிச்சில்லை மேடம், நூற்றி இருபது ரூபா காட்டன் பண்டல் ஒன் டுவெண்ட்டியில் காமிச்சது. சாம்பிள் கிட்ட நாலஞ்சு சாலை காமிச்சல, அதில் வந்து சரக்ஸ் இது தனியாக அந்த நிறையா இருக்குது அப்படி.
One twenty.
ஆ one twenty. அதுக்கு அடுத்த வந்து இது வந்து எங்களுக்கு மெயின் ஐட்டம் பூனம் வெயிட்லெஸ். இது வந்து ஒன் சிக்ஸ்டி வரும், நூற்றி அறுபது ரூபா வரும். தேர்ட்டி பீஸ் கணக்கு தான், பண்டல் பண்டலாக. இது ஃபுல்லாமே இதே ஐட்டம் தான், நூற்றி அறுபது ரூபா மேனி வரும்.
அப்படியே
ஒரு பண்டலில் அப்படியே முப்பது சேலை இருக்கும். இந்த பாருங்க,
இந்த மாதிரி
நாங்கள் வீடியோவில் அதில் ஃபோனில் உங்களை ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணிட்டு சேலை காமிச்சிருவோம். ஹோல்சேல் வேணும்னா ஹோல்சேல் மட்டும் தான் கேட்கணும், அப்படி இல்லை கிடையாது. நாலஞ்சு பத்து சேலை வேணும்னா நம்ம எங்களுக்கு ஹோல்சேல் தான் வேணும், முதல் ஒரு சாம்பிள் வாங்கி பார்ப்போம். அந்த டயத்தில் வந்து நம்ம சப்ளை கொஞ்சம் கொடுக்க முடியாது. இது வந்து பிராசோ ஐட்டம் இரநூத்தி இருபது ரூபா, டூ டுவெண்ட்டி வரும். இது வந்து குஷி பிராசோ சொல்கிறாங்க. இது தேர்ட்டி பீஸ் கணக்கு தான். இது கீழே காட்டியாச்சு காட்டன் ஃபுல் சாரீஸ் கீழே காமிச்சிட்டோம். ஆமாம், ஃபுல் சாரீஸ் தான். இரநூத்தி இருபது ரூபா ஹோல்சேல் சொல்லியிருக்கல, அதே ஐட்டம் தான் இது. எங்களுக்கு டபுள் நாலு மாடி சரக்கு இருக்குது, இப்போவுமே இருக்கும். ஜாயிண்ட் சாரீஸ் இருந்தால் இப்போவுமே இருக்கும். நீங்கள் எவ்வளோ பீஸ் தேவைப்படும் நீங்கள் அள்ளி அள்ளியாக கொஞ்சம் வாங்கிட்டு போய் பிஸ்னஸ் கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். இது வேறு ஐட்டம். இது வந்து டூ ஃபிஃப்டியோட இருக்குது, ஃபாரி ஒர்க்கு.
சீக்வன்ஸ் ஒர்க்.
ஆ ஆ சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி இருக்கும்.
இது ப்ரைஸ்
இரநூத்தி ஐம்பது ஹோல்சேல் ப்ரைஸ்.
அப்படியே ஒரு பண்டலாக எடுத்தால் இரநூத்தம்பது.
ஆமாம், ஒரு பண்டல் தான் எடுக்கணும் அப்படி.
ம்
இதில் ரேட் கம்மியாக கூட இருக்கும் ஜி. நிறைய ஐட்டம் இருக்கும் எங்களுக்கு வந்து. இப்போ வீடியோவில் வந்து எல்லாமே நாங்கள் இப்போ எப்படி சிலக்கு வச்சிருக்கேன்னா பத்து பத்து சேலை போட்டோம்னா எங்களுக்கு இது முடி முடிக்கிறது கொஞ்சம் இது கஷ்டம். அதுக்கு தான் இப்போவுமே இருக்கும் எங்களுக்கு. நீங்கள் சாரீஸ் சேல்ஸ் நல்லா பண்ணீங்கன்னா இப்போவுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். அதே இப்போ வீடியோவில் நான் காமிச்ச ஃபோர் டிசைன்ஸ் தான், இதை மட்டும் நாங்கள் சொல்ல முடியாது. ஐட்டம் அதே இருக்கும். வெட்லஸ் போகணும்னா வெட்லஸ் போகணும் எப்போவுமே இருக்கும். அதில் ஃபோர் டிசைன்ஸ் டிசைன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். வீடியோ வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்ல வந்து எண்டு எண்டு வரைக்கும் பார்க்கணும். அதில் தான் எல்லா ரேட்டாக இருக்கும். கடை இந்த இடத்துல இருக்குது அதை கூட டீட்டெயில்ஸ் இருக்கும். ரேட் என்ன இருக்கு ப்ளஸ் இப்போ போட்டதை நீங்கள் இப்போ நான் வீடியோ போட்டால் ஏற்கனவே ஒரு வருஷம் முன்னாடியே வீடியோ வந்துட்டே இருக்குன்னா நூறுரூவா சேலை நூறுரூவா சேலை கேட்குறாங்க. அதை வந்து ஒரு வருஷம் முன்னாடி போட்டால் இப்போ சாரி சொல்ல முடியாது. சப்போஸ் அப்படி இடையில வந்துருச்சுன்னு நாங்கள் திருப்பி ரிவர்ஸ் வீடியோவில் போட்டுறோம். ரன்னிங் நியூ வீடியோ இருக்குது, அதே தான் மேடம் நம்ம பார்க்கணும். அதில் தான் கரெக்டாக இருக்கும். ப்ளஸில் பார்த்தோன்னா அதே டிசைன் தான் வந்து நாங்கள் வந்து ஜாயிண்ட் சாரீஸ்னால் வந்து எவ்வளோ இஷ்டா கூட வாங்கினோன்னா ஒரு டூ வீக்ஸ் உள்ளதான் இத்தனை சேலை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டு வீக் ரெண்டு வாரம் மட்டும் தான் அந்த டிசைன்ஸ், அடுத்து திருப்பி சேஞ்ச் ஆயிரும் அந்த மாதிரி.